மூலம் பவுத்திரம், பைல்ஸ் ஃபிஸ்டுலான்னு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் இருக்கிறவங்க எந்தெந்த உணவுகளை அவசியம் தவிர்க்க வேண்டும் அப்படின்றத பற்றி தான் இப்போ நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூலம் பவுத்திரம் அது முன்னால் வந்து பார்த்திங்கன்னா ஆசனவாய் வெடிப்பு, ஆசனவாய் பிளவு, இந்த மாதிரி பிரச்சனைகள், மலச்சிக்கல்லாம் அவங்களுக்கு இருந்திருக்கும். இருந்ததுனால தான் இந்த மூலம் பவுத்திரம் எல்லாம் வர்றதுக்கு காரணமே. இப்போ இந்த மூலம் பவுத்திரம் வந்துருச்சு அப்படின்னா இதுதான் வந்து நமக்கு பெரிய வார்னிங் கொடுக்குற ஒரு சைன். இதிலிருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உணவு முறைகளில் நமக்கு கட்டுப்பாடு வேண்டும். உணவு முறைகளில் கட்டுப்பாடு இல்லாமல் நான் வந்து அலோபதியில் போய் சர்ஜரி பண்ணேன், ஆயுர்வேத மருத்துவம் சாப்பிட்றேன் சரியாகலை, சித்த மருத்துவம் சாப்பிட்றேன் சரியாகலை, ஹோமியோபதி சாப்பிட்றேன் சரியாகலை அப்படின்னா அது எல்லாம் வந்து டைம் பீயிங்க்கு தாங்க சப்போர்ட் பண்ணுமே தவிர நிரந்தரமாக சரி பண்ணணும்னா உள்ளே சாப்பிட்ற உணவை தாங்க சரி பண்ணணும். உள்ளே சாப்பிட்ற உணவு ஏன் அப்படின்னா நம்ம குடலுக்கு போகிற உணவு செரிமானமாகி அதுக்கப்புறம் சிறுகுடல் வழியாக பெருங்குடலுக்கு வந்து தான் வருது இல்லையா. இப்போ வெளிப்பகுதியில் ஒரு புண்ணு இருக்குது, அந்த புண்ணில் வந்து நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் வைக்கிறோம், ஆறுறதுக்கு ஆறுது, வெளியில் வந்து காற்றுப்படுது, சீக்கிரம் ஆறுது. அதே புண்ணில் வந்து கொஞ்சம் மிளகா பொடியை கொண்டு போய் வச்சோம் அப்படின்னா ஆறுமா? ஆறாது. அதே மாதிரி தாங்க உள்ளே ஒரு புண்ணு வருது அப்படின்னா இந்த மூலம் பவுத்திரம் கிட்டத்தட்ட நமக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா உள்ளே வந்திருக்கிற ஒரு ஆழமான புண்ணு, அந்த புண்ணு சரியாகணும் அப்படின்னா நம்மளுமே உள்ளே சாப்பிட்ற உணவுகளில் சில பொருட்களை கட்டாயமாக தவிர்த்து தான் ஆகணும். வாழ்நாள் முழுவதும், சிலருக்கு வாழ்நாள் முழுவதும் தவிர்த்து ஆகணும், சிலருக்கு சில காலங்களாவது அட்லீஸ்ட் தவிர்த்து ஆகணுங்க. வேறு வழியே இல்லை. இதுக்கு தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு கிடையாது. சர்ஜரி பண்ணாலும் இது திரும்பவும் வரும், நீங்கள் உணவு பழக்கத்தை மாற்றாத வரைக்கும். இப்போ சொல்கிற காய்கறிகள் எல்லாத்தையும் என்னென்ன இப்போ சொல்கிறோமோ அது எல்லாத்தையும் நீங்கள் தவிர்த்தணும். முதல்ல லிஸ்ட்டில் வைக்க வேண்டியது வெங்காயம், ரெண்டாவது வெள்ளைப்பூடு, மூணாவது பச்சை மிளகாய், நாலாவது வரமிளகான்னு சொல்கிற வத்தல், அதுக்கப்புறம் கிழங்கு வகைகளில் உருளைக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, இது எல்லாத்தையும் தவிர்த்திடணும். ஏன்னா கேஸ் ஃபார்ம் ஆகும், அதனால் தவிர்த்திடணும். அதுக்கப்புறம் டீ, காபி, பால் சம்மந்தப்பட்ட உணவுகள் சாப்பிட்ற எல்லாத்தையும் தவிர்த்திடணும். அதுக்கப்புறம் பேக்கரி ஐட்டமில் எதெல்லாம் சாப்பிட்றீங்களோ இதெல்லாம் நீங்கள் சாப்பிடவே கூடாது. ப்ரெட்டு, சாண்ட்விச்சு இதெல்லாம் எது எது இருக்கோ, பீஸா, பர்கர், இது எதையுமே சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிக மிக முக்கியமானது அசைவ உணவுகளை தவிர்த்தே ஆக வேண்டும். நூறு சதவீதம் அசைவ உணவு. முட்டை சாப்பிட்லாமாங்க அப்படின்னு கேட்டால் கூட முட்டையில் வெள்ளைக்கரு மட்டும்தான் சாப்பிடலாம், அதுவும் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான். ரொம்ப அதுவும் உங்களுக்கு சேரல கேஸ் ஃபார்ம் ஆகுதுன்னா அதையும் நீங்கள் நிறுத்தி தான் ஆகணும். சுருக்கமாக சொல்லணும்னா அசைவ உணவுகள் முட்டையிலிருந்து கோழியிலிருந்து மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு இது எல்லாத்தையும் நிறுத்தி ஆகணும். சாம்பார் சாப்பிடவே கூடாதுங்க. இதெல்லாம் நிறுத்தினா நல்லாகும்.